வாழ்க வளமுடன் எட்டாவது பாடலாக கிருஷ்ணர் பாடல் பாட எங்கள் ஊர் அருகில் உள்ள கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்திருக்கும் வாழ்க வளமுடன் ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தோங்குகின்றான் தாளேலோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றினை போல் கண்ணன் தூங்குகின்றான் தாளிலோ அவன் வாய் நிறைய மண்ணை உண்டு மண்டலத்தை ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ ஓய்வெடுத்து தூங்குகின்றான் ஆராரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய் மடியில் கன்றினை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் ോ പിന്നലിട്ട ഗോപിയർ കണ്ണത്തിലെ കണ്ണമിട്ട് മണ്ണവൻ ചെയ്തോ പിന്നലിട്ട ഗോപിയർ കണ്ണത്തിലേ മുത്തമിട്ട് മണ്ണവൻ ചെയ്തോ അ வன் உறங்க மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ மண்டலமே உறங்குதம்மா ஆராரோ ஆயர் பாடி மாளிகையில் மடியில் கன்றிணை போல் மாயக்கண்ணன் தூங்குகின்றான் தாளேனோ நாகப்படம் நீடில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ நாகப்படும் மீதில் அவன் நர்த்தனங்கள் ஆடியதில் தாகமெல்லாம் தீர்த்து கொண்டான் தாளேலோ அவன் யோகநிலை கூட ஒரு யோகனிலை போலிருக்கும் யார் அவனை தூங்கவிட்ட ஆராரோ யாரவனை தூங்க விட்டார் ஆழாரோ ஆயர் பாடி மாளிகையில் தாய்மடியில் போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் தானேனோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினியே தூங்கிவிடும் அன்னையரே துயிலெழுப்ப வாரீரோ கண்ணன் அவன் தூங்கிவிட்டால் காசினையே தூங்கிவிடும் அன்னையரே துயலுப்பாரீரோ அவன் பொன்னழகை பார்ப்பதற்கும் போதை முட்டம் பெறுவதற்கும் கண்ணியரே கோபியரே வாரீரோ கண்ணியரே கோபியரே வாரியரோ யற்பாடி மாளிகையில் தாய்மடியில் கன்றிணை போல் மாய கண்ணன் தூங்குகின்றான் மாய கண்ணன் தூங்குகின்றான் தாளேனோ வாழ்க வளமுட